துன்பங்களை போக்கும் திருவேங்கடநாதபுரம் வெங்கடாசலபதி. தாமிரபரணி நதிக்கரையில் திருவேங்கடநாதபுரத்தில் தென் திருப்பதி, கீழ் திருப்பதி மற்றும் காளஹஸ்தி தலமான சிவன் கோவிலையும் வணங்கும் வாய்ப்பு உள்ளது. திருப்பதியைப் போல இருப்பதால் இந்த ஆலயத்தை தென் திருப்பதி என்று அழைக்கிறார்கள். இந்த ஊருக்கு திருநாங்கோவில், சங்காணி, குன்னத்தூர், வைப்பராச்சியம், சாலடி வாடிபுரம் என பல பெயர்கள் உண்டு. அருகிலுள்ள குன்னத்தூர் குன்றை ஸ்வேதாமலை என்று அழைத்தனர். இந்த பெருங்காட்டு பகுதியில்தான் மகாபாரதம் அருளிய வியாசமுனியின் முதல் சீடரான பைலர் வாழ்ந்து வந்தார். இவர் தாமிரபரணி கரையில் அமர்ந்து சீனிவாச பெருமாளை நினைத்து தவம் செய்தார். அப்போது இவ்வூரில் கோவிலோ சீனிவாசருக்கு சிலையோ கிடையாது. பைலர் மனதிற்குள் பெருமாளை நினைத்துக் கொண்டு 1 கோடி மலரை அர்ச்சனை செய்தார். அந்த மலர்கள் அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து மிக பிரகாசமான ஒளியாக வானில் தோன்றியது. அந்த ஒளியில் பகவான் தோன்றினார். அவரது காலடியில் தாமிரபரணி தாய் தெய்வத்தையும் கண்டார் பைலர். ஒரே இடத்தில் 2 தெய்வத்தை கண்ட பைலர் கண்ணீர் மல்க வழிபட்டு நின்றார். பகவானே, திருப்பதியில் குடிகொண்ட பெருமாளே, இந்த அடியவனுக்காக இங்கு காட்சி கொடுத்துள்ளீர். இதேபோல் இங்கு நீவீர் புடைசூழ தோன்றி பக்தர்களுக்கு அருள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பின்பு பூமி தேவி ஸ்ரீதேவி அலமேலு மங்கையுடன் இங்கேயே ஸ்ரீனிவாச பெருமாளை பிரதிஷ்டை செய்து வழிபடத் தொடங்கினார். பிற்காலத்தில் இப்பகுதியை வெங்கடப்ப நாயக்கர் என்ற மன்னர் ஆண்டு வந்தார். இவருக்கு குழந்தை பேறு இல்லை. எனவே அவர் ஸ்ரீனிவாச தீர்த்த கட்டத்தில் வந்து ஆற்றில் மூழ்கி எழுந்தார். அப்போது அசரீரி ஒன்று ஒலித்தது. அதில், மன்னா, நீ 1000 குழந்தைகளுக்கு இந்த கோவிலில் வைத்து அன்னதானம் வழங்கு. அவர்கள் பசியை போக்கினால் உனக்கு குழந்தை பேறு கிடைக்கும் என்றது. மன்னனும் பெருமாளை வணங்கி எழுந்தார். ஒரு பெரிய உருளி பானையில் பொங்கலிட்டார். பெருமாளுக்கு படையல் படைத்தான். பின் 1000 பிள்ளைகளின் பசியை போக்கினார். என்ன ஆச்சரியம்! ராஜாவின் மனைவி கர்ப்பம் தரித்து அடுத்த 10 மாதத்தில் ஆண் குழந்தை ஒன்றை பெற்றெடுத்தாள். மன்னன் தன் பிள்ளைக்கு ஸ்ரீனிவாசன் என்று பெயர் வைத்தார். தற்போதும் குழந்தை இல்லாதவர்கள் இதேபோல் உருளி பானையில் பொங்கலிட்டு தானம் வழங்கி அந்த பானையை கொடிமரம் அருகே கவிழ்த்து வைக்கின்றனர். இதன் மூலம் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது பெரும் நம்பிக்கையாக இருக்கிறது. குழந்தை பேறு பெற்ற வெங்கடப்ப நாயக்கர் இவ்வூரில் கோவிலை கட்டி விளை நிலங்களை ஏக்கர் கணக்கில் தானமாக கோவிலுக்கு எழுதி வைத்தார். இந்த கோவிலை சுற்றி கிராமத்தை அமைத்தார். அதற்கு வேங்கடநாதபுரம் என பெயர் வைத்தார். இந்த கோவில் தீர்த்த கட்டமான ஸ்ரீனிவாசன் தீர்த்த கட்டம் என்பது பாபநாசத்திற்கு நிகரானது. இங்கு தாமிரபரணி ஆற்றின் வடகரையில் ஒரு கல் மண்டபமும் ஆற்றில் இறங்க படித்துறையும் அமைந்துள்ளது. இந்த தீர்த்த கட்டம் செல்ல கோவிலில் உள்ள தெற்கு ரத வீதி வழியாக பாதை உள்ளது. தாமிரபரணி இந்த ஊரில் மேற்கிலிருந்து கிழக்காக ஓடுகிறது. திருப்பதி மலை வெண்ணிற கற்களால் ஆனது. அதேபோல் இக்கோவில் குன்றுகளும் வெண்ணிற கற்களாக அமைந்துள்ளது. வட திருப்பதியில் 7 மலைகளின் நடுவே ஸ்ரீனிவாசன் குடிகொண்டுள்ளார். அதேபோல் திருவேங்கடநாதபுரத்தில் 7 நிலைகள் தாண்டி ஸ்ரீனிவாசர் குடிகொண்டுள்ளார். அந்த நிலை கீழ திருவேங்கடநாதபுரம் ஊரை கடந்து ஒரு மேடு குளத்தை தாண்டி சென்றதும் ஒரு மேடு யானை சரிவு பாதை வழியாக கீழ ரத வீதிக்கு வருவது ஒரு மேடு.
12 படிகளை தாண்டி கோவில் இருக்கின்ற பகுதி ஒரு மேடு, கொடிமரம் ஒரு மேடு, உற்சவர் இருக்கின்ற அர்த்த மண்டபம் ஒரு மேடு, இறுதியாக கருவறை ஒரு மேடு. இப்படியாக மொத்தம் 7 மலைகளுக்கு பதில் இங்கு 7 மேடுகள் உள்ளன. திருப்பதி செல்பவர்கள் காளஹஸ்தி சென்று வணங்கிவிட்டு அங்கு சிவபெருமானின் அருள் பெற்று பின் கீழ் திருப்பதியை வணங்கிதான் ஏழுமலையானை வணங்க மலையேறுவார்கள். அதே போல் இந்த ஊரில் முதலில் காளஹஸ்தியாக நவ கைலாயங்களில் ராகு தலமான கோத பரமேஸ்வரர் சிவகாமி அம்பாளை வணங்குகிறார்கள். அதன் பின் கீழ் திருப்பதியாக பார்க்கப்படுகிற வரதராஜ பெருமாள் திருக்கோயிலுக்கு சென்று அவரையும் வணங்குகிறார்கள். இறுதியாக வேங்கடநாதன் எம்பெருமான் ஸ்ரீனிவாசரை வணங்க 7 மேடுகளை தாண்டி வருகிறார்கள். இந்த இடத்திற்கு வந்தால் திருப்பதிக்கு சென்று வந்த அனைத்து புண்ணியங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இங்குள்ள மூலவர் திரு வேங்கடநாதன் என்று அழைக்கப்படுகிறார். வட வேங்கடமுடையானே இங்கும் வேங்கடாச்சலபதியாக நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். இவரின் 4 திருக்கரங்களில் வலது கரம் உள்ளங்கை கீழ் நோக்கி தாழ்ந்து வேண்டிய வரம் தரும் வரதஹஸ்தமாகவும், இடது கரம் தொடையில் பதித்தபடி கடிஹஸ்தமாகவும் காணப்படுகிறது. புறக்கரங்களில் வலது கரத்தில் சக்கரமும் இடது கரத்தில் சங்கும் ஏந்தியிருக்கிறார். மூலவரின் வலப்புறம் மலர் மகளும் இடப்புறம் பூமி தேவி தாயாரும் நின்ற கோலத்தில் அருள் வழங்குகின்றனர். வடவேங்கடத்திலே எழுந்தருளியுள்ள அலமேலுமங்கை தாயாரும் இங்கு அருள்பாலிப்பதை காண முடியும். கோவிலின் 12 படிகளும் 12 ஆழ்வார்களாக கருதப்படுகின்றன. இக்கோவிலில் வெல்லம், நெய், அரிசி, இளநீர், தேன், சர்க்கரை போன்ற பொருட்களை துலாபாரமாக கொடுப்பார்கள். தோல் சம்பந்தப்பட்ட நோய் இருந்தால் இளநீரும் சர்க்கரையும், நோய் தீர வேண்டும் என்றால் வெல்லமும் நோக்கி ஏற்றபடி துளசி, தேன், காசு உள்பட பொருட்களையும் துலாபாரமாக வழங்குகிறார்கள். கோவில் கொடிமரத்தில் வனதேவதை உள்ளார். இவரை பூச்சட்டை சாத்தி வழிபடுகிறார்கள். மேலும் இங்கு வழங்கப்படும் தீர்த்தம் மிகவும் விசேஷமானது. எனவே பக்தர்கள் இங்கு வந்து தீர்த்தம் வாங்குவதை பெரும் பாக்கியமாக கருதுகிறார்கள். உயரமான கட்டடத்தில் வேலைகள் செய்பவர்கள் தங்களை இன்னல்களிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளவும் தீராத நோய்களிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ளவும் இந்த பூஜையை செய்கிறார்கள். இந்த ஆலயத்தில் சித்திரையில் பிரம்மோற்சவம், வைகாசியில் சிறப்பு திருமஞ்சனம், ஆனியில் வருஷாபிஷேகம், ஆடி சுவாதி மற்றும் பூர நட்சத்திரத்தில் ஊஞ்சல் சேவை, வளைகாப்பு, ஆவணியில் பவித்ர உற்சவம், புரட்டாசி சனிக்கிழமை கருட சேவை, ஐப்பசியில் தாயாருக்கு வழிபாடு, மார்கழியில் திருப்பாவை உற்சவம், வைகுண்ட ஏகாதசி, தை வெள்ளிக்கிழமை ஊஞ்சல் வழிபாடு, மாசியில் சிறப்பு வழிபாடு, பங்குனி கடைசி சனிக்கிழமை எண்ணெய் காப்பு உற்சவம் போன்றவை நடைபெறுகின்றன. தவிர இங்கு கருடோற்சவம், பூவாங்கி சேவை, ஸ்ரீனிவாசர் கல்யாணம், துலாபாரம், அங்க பிரதர்சனம், முடியிறக்குதல், திருமணம், காது குத்துதல், திருவோண பாயாசம் இடுதல், உபநயனம் உள்பட பல சிறப்பு பிரார்த்தனைகளும் செய்யப்படுகின்றன. கருட வாகனத்தின் சிறப்பு. இந்த ஆலயத்தில் புரட்டாசி மாதம் வரும் அனைத்து சனிக்கிழமைகளிலும் கருட சேவை நடைபெறுகிறது. இது தவிர பக்தர்கள் கோரிக்கைக்கு ஏற்ப அவர்கள் விரும்பும் நாட்களிலும் கருட சேவை நடத்தப்படும். கருட சேவையின் போது பெருமாள் கருட வாகனத்தில் பூ அலங்காரத்துடன் வலம் வந்து காட்சி தருவார்.
இவ்வூரில் இரண்டு கருடர்கள் காட்சி தருகின்றனர். ஒருவர் சன்னிதானத்திற்குள்ளும் மற்றவர் கச்சேரி மண்டபத்திலும் உள்ளார். இதில் கச்சேரி மண்டபத்தில் உள்ளவர் பழமையானவர். இவர் பித்தளையில் உருவாக்கப்பட்ட கருடன். இதில் சிறு குறை ஏற்பட்டுவிட்டது என்று புதிய கருட வாகனம் ஒன்றை வெண்கலத்தில் செய்தனர். பின்னர் புதிய கருட வாகனத்தில் கருட சேவை செய்ய முயன்றபோது அதை 30 பேர் முயற்சித்தும் தூக்க முடியவில்லை. இது குறித்து பிரசனம் பார்த்தபோது பழைய கருடனை வைத்தே கருட சேவை செய்யட்டும் என உத்தரவு வந்தது. தற்போது அதன்படியே கருட சேவை நடைபெற்று வருகிறது. இந்த கருடனுக்கு பூ வாங்கி சேவை செய்து வருகிறார்கள். வெண்கல கருடன் இருபுறமும் இரண்டு மடித்த இறக்கைகளுடன் கையில் சங்கு சக்கரத்துடன் காட்சியளிக்கிறார். தங்க நாக்கு காணிக்கை. இங்குள்ள ஆஞ்சநேயர் சிறப்பு வாய்ந்தவர். ஒரு பக்தருக்கு பேச்சு குறைபாடு இருந்தது. அவர் ஆலயம் வந்து ஆஞ்சநேயரை வணங்கி தனக்கு பேச்சு வர வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார். அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட ஆஞ்சநேயர் அவருக்கு பேச்சு வர வைத்ததாக கூறப்படுகிறது. அதற்கு நேர்த்திக்கடனாக அந்த பக்தர் தங்கத்தில் நாக்கு ஒன்று செய்து அதனை கோவிலுக்கு காணிக்கையாக செலுத்தியிருக்கிறார். வைகானச ஆகம முறைப்படி தினமும் 5 கால பூஜைகள் நடைபெறும் இந்த ஆலயம் தினமும் காலை 6:30 மணி முதல் 11 மணி வரையும், மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். அமைவிடம் திருநெல்வேலி சந்திப்பிலிருந்து பேட்டை செல்லும் சாலையில் கோடீஸ்வர நகர் அருகில் இருந்து சென்றால் கோவிலை அடையலாம். நெல்லை சந்திப்பிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கோவிலுக்கு ஆட்டோ வசதியும் டவுன் பஸ் வசதியும் உண்டு.